கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆஹ் கர்த்தருடைய நாமத்துக்கு மகிமை உண்டாகட்டும். உங்கள் பாஸ்டர் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள்லாம் ஒரு அதிகாரத்தை தியானம் பண்ணுவோம், மிஞ்சி போனால் ஒரு வசனத்தை தியானம் பண்ணுவோம். எங்கள் வீட்டுக்காரர், அதாவது பாஸ்டரோட ஃப்ரெண்டு வந்து ஒரு வார்த்தையாக தியானம் பண்ணுவார். ஆனால் உங்கள் பாஸ்டர் ஒரு எழுத்தை தியானம் பண்ணுவார். அவருக்கு முன்பாக கர்த்தருடைய வார்த்தையை பகிர்ந்து கொள்ள கர்த்தர் கொடுத்த கிருபைக்காக நான் நன்றி சொல்ல ஒரு காரியம். சங்கீதம் எண்பத்தி நான்கு மூன்று வாசிக்கலாம். ஆமென். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இரண்டு குருவிகளை பற்றி பேசப்பட்டிருக்கிறது. அடைக்கலான் குருவிக்கு வீடும் தகைவிலான் குருவிக்கு தன் குஞ்சுகளை வைக்கும் கூடும் கிடைத்ததுன்னு சொல்லப்பட்டிருக்கு. இந்த அடைக்கலான் குருவியை பற்றி பார்த்தீங்கன்னா புதிய ஏற்பாட்டு காலத்தில் இருக்கும். என்னது, ஒரு காசுக்கு ரெண்டு அடைக்கலான் குருவி விற்கப்படுகிறது. அதுவும் இன்னும் கொஞ்சம் டீப்பாக போனீங்கன்னா ரெண்டு காசுக்கு அஞ்சு அடைக்கலான் குருவி, அது ரெண்டு ஜோடி வாங்கினா ஒன்று ஃப்ரீன்னு விற்கப்படுகிறது. அவ்வளவு ஒரு என்ன சொல்றது, ஒரு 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 அடைக்கலான் குருவிட்டு வந்து இன்னைக்கு ஒரு காரியங்களை கற்றுக்கொள்ளலாம். இந்த அடைக்கலான் குருவி என்னன்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஊர்ல சொல்லுவாங்க ஊர்க்குருவின்னு சொல்லுவாங்க. அதுக்கு ஒரு பழமொழியும் சொல்லுவாங்க, உயர உயர பறந்தாலும் ஊர்க்குருவி பருந்தாகாது. ஸோ மனுஷங்க கண்களுக்கு வேணா கர்த்தருடைய படைப்புல ஒரு பொருள் மட்டமான பொருளா தெரியலாம். ஆனா நிச்சயமாகவே சொல்றேன், கர்த்தர் அடைக்கலான் குருவியை மேன்மைப்படுத்தினவர். அவர் தான் சொல்லியிருக்காரு, அநேக அடைக்கலான் குருவியை பார்த்து நீங்கள் விசேஷித்தவர்கள் சொல்லியிருக்காரு. ஸோ இந்த இந்த அடைக்கலான் குருவிட்டு சில காரியங்களை கற்றுக்கொள்ளலாம். இந்த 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 சங்கீதம் ஆக்கியோன்னு சொல்றாரு, அடைக்கலான் குருவிக்கு உம்முடைய சமூகத்தில் உம்முடைய பலிபீட தண்டையில் உம்முடைய பீட தண்டையில் ஒரு வீடு கிடைத்திருக்கிறது என்று சொல்றாரு. இதை நாம் பார்க்கும் பொழுது பார்த்தீங்கன்னா அந்த குருவியை பார்க்கும் பொழுது அது மிக பத்திரமாக தன் கூடுகளை கட்டும். பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு வீட்டோட மேலே கட்டும், மனுஷங்க கைகளுக்கு எட்டாத இடத்துல கட்டும். அது மாத்திரமல்ல, நம்ம தரையில ஊறுகிற பிராணி ஒரு பூனை எதுவும் தொந்தரவு பண்ணிடக்கூடாது. ஒரு பெரிய கழுகு குருவி மற்ற காக்கை காக்கைகள் வந்து அது ஒரு முட்டையை பறித்து கொண்டு விடக்கூடாது. இல்லை பாம்பு போய் அதை டிஸ்டர்ப் பண்ணிடக்கூடாது. இப்படி மிகுந்த கவனத்தோடு ஒரு கூடுகளை கட்டுகிற குருவி தான் அடைக்கலான் குருவி. ஆனால் இந்த அடைக்கலான் குருவியை பார்த்து இந்த சங்கீதன் ஆக்கியோன்னு சொல்றாரு, உம்முடைய அந்த அடைக்கலான் குருவி உம்முடைய பீடங்களை அண்டையில் ஒரு ஒரு கூடு கட்டியிருக்குன்னு சொல்றாரு. அந்த காலத்துல பீடங்கள்னா சாலமோன் காலத்துக்கு அப்புறம் தான் ஒரு பெரிய பலிபீடம் இருக்கும். அப்படி இப்படி நிறைய இருந்துச்சு. சாதாரணமாக ஒரு பீடங்கள் அண்டையில் பார்த்தீங்கன்னா தகன பலி இடுவாங்க, ஆடுகளின் சத்தம் கேட்கும், மாடுகளின் இரைச்சல் கேட்கும், ஜனங்கள் வந்து போய் கொண்டிருப்பாங்க. இந்த அடைக்கலான் குருவி நினைக்குது, என் எங்கள் மூதாதையர்கள் நாங்கள் பரம்பரை பரம்பரையாய் எங்க பலத்தின்படி, எங்களுக்கு ஞானத்தின்படி, எங்க சத்துவத்தின்படி எங்களுக்கு மனிதர்களுக்கு எட்டாத உயரத்தில் ஒரு கூட்டை கட்டி கொண்டு ஒரு பாம்புகளினாலும் மற்ற விலங்குகளினாலும் எங்கள் பிள்ளைகளை காப்பாற்றி காப்பாற்றி இளைத்து போனோம். இன்னைக்கு நான் ஒன்று செய்கிறேன், தேவனுடைய அண்டையில, தேவனுடைய பீடங்கள் அண்டையில எனக்கென்று ஒரு எனக்கென்று ஒரு வீட்டை நான் கட்டிக்கிறேன். அந்த இடத்துல ஒரு சமாதானம் இருக்கும். அந்த இடத்துக்கும் ஜனங்கள் வராங்க. ஆனா தேவன் பற்றி நான் தேவனை நம்பி இருக்கேன், தேவனுடைய பீடங்கள் அண்டை இருக்கேன், மனுஷன் எனக்கு என்ன செய்வான்? இந்த குருவியை பாருங்க. எந்த நீங்க எந்த குருவியா பக்கத்துல வீடு கட்டி பார்த்துருக்கீங்களா? எதுவுமே பார்த்தல. ஆனா அந்த அந்த குருவி நினைக்குது, நாங்க இத்தனை நாள் அப்படிதான் இருந்தோம், ஆனா எங்க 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 மூதாதையர்கள் தங்கள் பிள்ளைகளை பறி கொடுத்தாங்க, தன்னுடைய முட்டைகளை காக்கைகளுக்கு இரை இரையாக கொடுத்தாங்க. ஆனா இன்னைக்கு நான் ஒண்ணு செய்வேன், தேவனுடைய பீடங்கள் அண்டையில போய் சேருவேன். அதே மாதிரி அட இன்னொரு குருவி தகைவிலான் குருவியை பார்க்கும் பொழுது அது பறந்துகிட்டே உணவை தேடுமா, பறந்துகிட்டே உணவை உட்கொள்ளுமா. இந்த காரியத்தை நம்ம கற்றுக்கொள்ளும் பொழுது ஒரே ஒரு காரியம், அந்த குருவி சொல்லுது, நான் பறந்துகிட்டே உணவை தேடுவேன், பறந்துகிட்டே நான் உணவை கேட்ச் பண்ணிடுவேன், நான் பறந்துகிட்டே உணவை நான் உட்கொள்ளுவேன், ஆனா என் பிள்ளைகளை கொண்டு போய் எங்க வைப்பேன்? என் நம்ம இன்னைக்கு நினைக்கலாம், என் சுய பலத்தின்படி சம்பாதிக்கிறேன், எனக்கு இருக்கிற ஞானத்தின்படி சம்பாதிக்கிறேன், எனக்கு இருக்கிற வேலையை நான் உண்மையை முத்தமா செய்றேன், ஆனா என் பிள்ளைகளுக்கு நான் சேர்த்து வைப்பது என்ன, என் பிள்ளைகளோட நிலைமை என்ன? இன்னைக்கு கர்த்தர் சொல்றாரு, ஆஹ் கர்த்தர் நம்ம கற்றுக் கொடுக்கிற காரியம், எப்படி அந்த அடைக்கலான் குருவியும் அந்த தகைவிலான் குருவியும் தங்களுக்கு இருக்கிற இயற்கையான குணத்தை மாற்றிக்கொண்டு தங்களுக்கு இருக்கிற இயற்கையான காரியங்களை மறந்து ஒரே ஒரு தேவனை நம்பி வந்திருக்கு. இல்லை அந்த இடத்துக்கு போறேன், எனக்கு பாதுகாப்பு இருக்கும். ஆனா யோசிச்சு பாருங்க, சூழ்நிலை எதுவுமே மாறல. அவங்க கூடு கட்டின நேரத்துல மனுஷங்க நடந்து வர்றாங்க, அங்க பலியிடப்படுகிற அந்த இறைச்சி துண்டுகளுக்காக காகம் வரும். மறுபடியும் சொல்றேன், ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவ சொந்த ரட்சகராக ஏற்றுக்கொண்டிருக்கோம், அவருக்காக வாழ பிரயாசப்படுகிறோம். எத்தனை உபத்திரம், பாடுகள், கண்ணீர் மத்தியில கர்த்தருக்காக பிரயாசப்படுகிறோம். அதே மாதிரிதான் அடைக்கலான் குருவி, அதுவும் தன்னுடைய கூட்டை கட்டிருச்சு. தகைவிலான் குருவி தன் குஞ்சுகளை வச்சிருச்சு. மனித நடமாட்டம் இருக்கிறது. இன்னும் பாத்தீங்கன்னா பறவைகளுடைய அப்படியே சுத்தி சுத்தி பறவைகள் வருது. ஆனா அதுக்கு ஒரு நிம்மதி என்ன தெரியுமா? நான் இருக்கின்ற இடம் சரியான இடம். அந்த நம்பிக்கை அதுக்கு இருக்கு. இன்னைக்கு கூட பாத்தீங்கன்னா சோர்ந்து போய் சோர்ந்து போயிருக்கலாம், சூழ்நிலை மாறவே இல்லை. முதல்ல நம்ம மனசு மாறணும். நீங்க ஏசாயா இருபத்தி ஆறு மூணு வாசிச்சு பாருங்க. ஏசாயா புஸ்தகம் இருபத்தி மூணு இருபத்தி ஆறாம் அதிகாரம் மூன்றாம் வசனம். ஆமென். இந்த ஆக்கியோன் சொல்றாரு, உம்மையே உறுதியாய் பற்றி கொண்ட மனதையுடையவன் உம்மையே நீர் நம்பியிருக்கிற உம்மையே நம்பியிருக்கிறபடியால் நீர் அவனை பூரண சமாதானத்தோடு கூட காத்துக்கொள்வீர். நைட்டு இந்த வசனத்தை வாசிச்சு எனக்கு என்னால ஒண்ணுமே முடியல. எப்படிப்பா அதோட சூழ்நிலை மாறவே இல்லையே. அந்த இறைச்சி துண்டுகளுக்காக என்னென்ன மிருகங்கள் வந்துச்சுன்னு தெரியாது, எத்தனை பறவைகள் வந்துச்சுன்னு தெரியாது. ஆனால் அது தன் கூட்டை கட்டி வைத்து கொண்டு கட்டி வைத்துட்டு அதற்கென்று இறை தேட போகிறது. அது தன்னுடைய காரியங்களை செய்கிறது. சுற்றியுள்ள சூழ்நிலை எதுவுமே மாறல. ஆனா அந்த ஆக்கியன் பார்த்து அந்த அந்த குருவியை பார்த்து பொறாமப்படுறாரு, அதுக்கு கூட வீடு கிடைச்சிருச்சே, உங்க சமூகத்துல வந்து அதனுடைய பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு கிடைச்சே. இன்னைக்கு ஆண்டவராக இயேசு கிறிஸ்து சொல்றாரு, நம்ம சூழ்நிலை ஒருவேளை மாறாம இருக்கலாம், நம்ம பார்க்கிற விதம் மாறணும். நான் உண்மையான தெய்வத்தை பற்றி கொண்டேன், இந்த தெய்வம் என்னுடைய வாழ்க்கையை மாற்றும், என்னுடைய சூழ்நிலையை மாற்றும். ஒருவேளை சூழ்நிலை மாறாமலே இருந்தாலும் சரி, அந்த அது இந்த வசனம் தான் எனக்கு, அவன் உம்மையே நம்பி இருக்கிறான், உம்மையே நம்பி இருக்கிறபடியால் நீர் அவனை அரைகுறை சமாதானத்தோடு அல்ல பூரண சமாதானத்தோடு கூட காத்துக்கொள்வீர் என்று சொல்லிட்டு இன்னைக்கு அடைக்கலான்னு குருவிட்டு இருந்து ஒரே ஒரு காரியத்தை மட்டும் கற்றுக்கொள்ளலாம். நம்ம சூழ்நிலை, நம்ம நம்ம முடிவெடுத்து ஒரு காரியத்தை செய்யணும்னு முடிவெடுக்கிறோம். அது தேவனுக்குரிய காரியமாய் தேவனுடைய சித்தத்தின்படி செய்கிற காரியமாய் இருந்தால் தேவன் எதை விட்டுவிட சொல்லுகிறாரோ விட்டுவிட தயங்கவே கூடாது. அப்படிதான் ஆபிரகாம் சொன்னாரு, நீ இருக்கிற இடத்தை விட்டு புறப்பட்டு வான்னு சொன்னாரு. ஆபிரகாம் யோசிக்கவே இல்லை. இந்த அடைக்கலான் குருவி எல்லாம் அதோட கூட்டங்கள் எல்லாம் அங்கங்க கூடு கட்டி இருக்கு. இல்ல இல்ல நான் போய் பீடத்தண்டையில இருக்கிறேன், அங்க வந்து என் சூழ்நிலை மாறுமான்னு தெரியாது, எனக்கு ஏற்ற உணவு கிடைக்குமான்னு தெரியாது, என் பிள்ளைகளுக்கு பாதுகாப்பு இருக்குமான்னு தெரியாது. ஆனால் நான் அந்த தெய்வத்தை நம்புவோம், தேவன் என்னை பூரண சமாதானத்தோட காத்துக்கொள்னு சொல்லிட்டு அது வந்து கூடு கட்டி சமாதானத்தோடு இருந்துச்சு. இன்னொரு மனுஷனுக்கு அப்படி ஒரு உணர்வை கொடுக்குது. அதெல்லாம் எப்படி சொல்றது, நான் தேவனண்டையில் இருக்க மனுஷனுக்கு என்ன செய்ய முடியும்? மனுஷங்க நடமாடட்டும், மனுஷங்க தங்களுடைய காரியங்கள் செய்யட்டும், ஆடுகளை பலியிட்டும். மிஞ்சி போனா இன்னொரு காரியத்தை சொல்றேன். ஏழைகள் வந்து அந்த காலத்துல அடைக்கலான் குருவியை வந்து பலியிடுவாங்களாம், குற்ற நிவாரண பலியை, பாவ நிவாரண பலியை. கொஞ்சம் தவறுனுச்சுன்னா அதோட குஞ்சுகளை எடுத்து பலி கொடுத்துருவாங்க. ஆனா தன்னுடைய ஜீவனுக்கு, தன்னுடைய பிள்ளைங்க ஜீவனுக்கு நாசம் மோசம் வரும்னு எதுவுமே நினைக்கல. ஒன்னே ஒண்ணு, நான் நம்பி இருக்கிறவர் எனக்கு பூர்ண சமாதானத்தை கொடுப்பார். நான் நம்பி இருக்கிற தேவன் என் குடும்பத்தை சுற்றிலும் வேலை எடுத்துக் கொள்வார். நான் நம்பி இருக்கிற தேவன் எனக்கு என்னுடைய தேவைகளை சந்திப்பார். நான் இருக்கிற இடம் எப்படிப்பட்ட இடமா இருக்கட்டும், என்னுடைய சூழ்நிலைகள் எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கட்டும், நான் செய்வது ஒன்றே ஒன்றுதான். என்ன செய்யணும்? நான் தேவனை நம்பி நம்பிக்கையோட அது போகும்போல கூட்டை தூக்கிட்டு போகல, போகும்போது தன்னுடைய முட்டையை தூக்கிட்டு போகல, இல்ல முட்டை பக்கத்துல உட்கார்ந்துட்டு இருக்கல, ஏதோ பக்கத்து கடை இறைச்சி துண்டை தேடிட்டு திரும்ப கூண்டுக்குள்ளே உட்காரல. அது தன்னுடைய வேலையை தன்னுடைய ஒழுங்கும் கிரமமாய் செஞ்சிச்சு. தேவன் அதனுடைய குடும்பத்தை வேலையடிச்சு பார்த்து கொண்டார். இன்னைக்கும் பார்த்தீங்கன்னா நம்ம அநேக பிரயாசப்படுகிறோம். ஒருவேளை நீங்கள் நான் நினைக்கலாம், என்னுடைய காலம் முடிஞ்சு போயிடுச்சு, கண்ணீரோடு பாடுகளோடு உபத்திரங்களோடு முடிஞ்சு போச்சு, காசு இருக்கு இல்லை, ஒரு நிம்மதி இருந்தா போதும்னு நினைக்கிறோம். நம் நம்ம நம் நம் நம்ம ஆராதிக்கிற தேவன் பரிபூர்ண சமாதானத்தை கொடுக்கிறவராக இருக்கிறார். நம்முடைய நீதியின் பாதையில் நடத்துகிறவராக இருக்கிறார். நம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிக்கிறவராக இருக்கிறார். ஸோ அந்த நாட்களில் கூட என் பிள்ளைகளுடைய எதிர்காலத்தை குறித்து நான் வருத்தப்படுகிறேன், இல்லை என்னுடைய காலம் கண்ணீரில் புலம்பல கழிஞ்சு போயிடுச்சு, என் பிள்ளைகளுக்கு தங்கியிருக்க ஒரு வீடு வசதி வேணும், என் பிள்ளைகளுக்கு ஒரு நல்ல வேலை வாய்ப்பு வேண்டும், ஒரு நல்ல வாழ்க்கை வேண்டும், என் பிள்ளைகள் எதிர்காலம் ஆசீர்வாதமாக இருக்கணும். வந்து பீடத்தண்டையில் வச்சுட்டு போயிருங்க. தேவ சமூகத்துல ஒப்பு கொடுத்துருங்க, ஜபத்துல ஒப்பு கொடுத்துருங்க, பிள்ளைங்களை அர்ப்பணிச்சிருங்க. கர்த்தர் நிச்சயமா தகைவிலான் குருவிய தன் பீடத்தண்டையில வச்ச தகைவிலான் குருவியை கர்த்தர் காத்துக்கிட்டது போல இன்னொரு மனுஷனுக்கு அந்த அந்த குருவி கொடுத்த ஒரு மனுஷனுக்கு நம்ம சொல்ற அஞ்சு அறிவுன்னு சொல்லிட்டு அந்த அஞ்சு அறிவுள்ள பறவை ஒரு மனுஷனுக்கு எடுத்துக்காட்டா இருக்கு. ஆஹா, அது எப்படி தன்னுடைய நிலைமையெல்லாம் மறந்து எவ்வளோ சமாதானத்தோடு காத்திருக்கு, என்ன நம்பிக்கையில உங்களுடைய கரத்துல ஒப்பு கொடுத்துட்டு போயிட்டு நானும் அப்படி இருப்பேன்னு சொல்லி அந்த மனுஷன் நினைக்கிறத பார்க்கலாம். அந்த நாட்களில் கூட அநேக காரியங்களை செய்கிறோம். அன்னைக்கு பார்த்தீங்கன்னா இதை யோசிக்கும் போது யோசித்தேன், அன்னைக்காவது அந்த குருவிகள் வந்து கூண்டை வந்து பக்கத்துல வச்சுட்டு போணுச்சு. ஆனா என்னைக்கு ஆபிரகாம் தன்னுடைய குமாரனை பலிபீடத்தின் மேல ஏற்றினாரோ இன்னைக்கு வரைக்கும் அவங்க சந்ததியை, ஒரு சின்ன நாடா இருக்கலாம், ஒரு சின்ன காரியமா இருக்கலாம், அதோட சந்ததியை யாராலையும் மேற்கொள்ளவே முடியல. தேவன் இன்னைக்கும் அப்படிதான் சொல்றாரு, யாக்கோபே இஸ்ரவேலே பயப்படாத, இஸ்ரவேலின் சிறுபூச்சியை பயப்படாத. ஒரே ஒரு மனுஷன் பலிபீடத்தின் மேல் ஏற்றப்பட்டான், அவங்களோட சந்ததியை கர்த்தர் இன்னைக்கு வரைக்கும் ஆசீர்வதிக்காரு. நம்ம பீடத்தண்டையில் நம்ம பிள்ளைங்களை ஒப்பு கொடுப்போம், நம்ம பிள்ளைங்களை கர்த்தருக்குன்னு அர்ப்பணிப்போம், நம்மளை முதலாவது அர்ப்பணிப்போம். கர்த்தர் நிச்சயமா நம்முடைய பூர்ண சமாதானத்தோடு காத்துக்கொள்வார். அது மாத்திரமல்ல, வேதம் சொல்லுகிற இதே வசனத்துல ஆஹ் அவர்கள் பலத்தின் மேல் பலனடைந்து சீயோனில் தேவ சந்நிதியில் காணப்படுவார்கள். ஸோ நம்ம கர்த்தருடைய வார்த்தையினால பலப்படுத்தப்படுவோம். நம்முடைய கர்த்தர் பூரண சமாதானத்தோடு கூட காத்துக்கொள்வார். கர்த்தர் மேல் முழு நம்பிக்கையா இருப்போம், முழு நிச்சயத்தை பெற்றுக்கொள்வோம். அவர் நம்மை மாத்திரமல்ல நம்முடைய சந்ததியும் ஆசீர்வதிப்பார். கர்த்தர் தாமே இந்த வார்த்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.